505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. 80% வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. முதலாளி எவ்வளவோ கொடுத்தாலும் கூட முதலாளியை வந்து தனியாக பிரித்து வைக்கிற நம்பர் 1ஆக இருக்கிறது கம்யூனிஸ்டுகள் தான். அடுத்த தேர்தலில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பார்த்துட்டு மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதே இல்லைங்க. அக்கறை உள்ள அரசாக எனக்கு இன்றைய அரசு தெரியலைங்க. ஒரு எலெக்ஷன் மோடுக்கு அவங்க மாறிட்டாங்க. அரசு தான் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யலை.
வணக்கம். UTV பிரைமுடன் நான் இளங்கோ. இன்று நாம் விவாதிக்க இருப்பது விவசாயம் மற்றும் விவசாயிகள் எதிர்கொண்டு வரும் சவால்கள் குறித்தும் கோழி வளர்ப்பாளர்களின் கைது நடவடிக்கை குறித்த பிரச்சனைகள் குறித்தும் பேச இருக்கின்றோம். இது குறித்து நம்முடன் விவாதிக்க பாஜகவின் விவசாய மண்டல பொறுப்பாளர் திரு GK Nagaraj அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்னைக்கு கறிக்கோழி விற்பனையாளர்கள் வந்து தொடர் நஷ்டத்தை வந்து சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து அரசோட தலையீடு வந்து ரொம்ப தாமதமா இருக்கு. இது பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
UTV PRIME நேயர்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் வணக்கம். ஒரு நல்ல தேவையான ஒரு சப்ஜெக்டை கையில் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். பொதுவாக விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உலகத்துக்கே உணவளிக்கிற ஒரு அன்னதாதான்னு சொல்லலாம். பல சமயங்களில் விவசாயிகளுக்கு எதிரின்னு பார்த்தீங்கன்னா கணக்கற்றவை. சீதோஷ நிலை. சீதோஷ நிலை அப்படின்னா திடீர்னு மழை, திடீர்னு பனி, திடீர்னு வெயில், திடீர்னு புயல், இது மாதிரி அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விலை வீழ்ச்சி, அப்புறம் இன்னொரு பக்கம் பூச்சிகள், இப்படி பல விஷயங்கள் நாம் சொல்லிகிட்டே போகலாம். இவ்வளவுதான் விளைவிச்சோம், இவ்வளோ தான் கொண்டு போய் சேர்த்தோம், இவ்வளோ தான் பணம் வந்ததுன்னு என்றைக்கும் சொல்ல முடியாது. ஒரு நிலையற்ற தன்மை விவசாயிகள் இருந்தாலும் விவசாயிகள் அந்த நம்பிக்கையை இழக்கிறது இல்லை. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா விவசாயம் செஞ்சுட்டே இருக்காங்க. கடந்த ஒரு 70 ஆண்டு காலமாக இயற்கை முறை விவசாயத்திலிருந்து மாறுபட்டு செயற்கை உரங்களுக்கு போனோம். அது தேவையானதாக இருந்தது. ஏன்னா மக்கள் தொகை அதிகரிக்கின்ற பொழுது நம்ம உற்பத்தி பற்றா வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செஞ்சோம். இன்றைக்கி நம்முடைய இந்த செயற்கை உரங்கள் என்ன பண்ணுதுன்னா, இன்றைக்கு இங்கே உற்பத்திங்கிறது வெளிநாடுகளுக்கு செல்கிற அளவுகளுக்கு நாம் இன்றைக்கி உற்பத்தியை அதிகப்படுத்தியிருக்கிறோம். அதே சமயம் உரிய விலை கிடைக்கிறதா அப்படின்னா இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரே சமயத்தில் தக்காளினா தக்காளியே எல்லா இடத்துலையும் விளையும், வெண்டைன்னா வெண்டையே விளையும், வெங்காயம்னா எல்லாரும் விவசாயிகளும் வெங்காயமே போடுவாங்க. அப்போது அளவுக்கு அதிகமான உற்பத்தி மார்க்கெட்டில் வர்றப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா சேல்ஸ் இருக்காது. 3-4 நாள் அது பயன்படுத்தப்பட வேண்டும், இல்லாட்டி இது வீணடிக்கப்பட்டுடும். அப்போ அதை விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு உண்டாகுது. ஸோ இந்த மாதிரி சமயங்களில் தான் விவசாயிகளுக்கு உரிய அந்த விலை கிடைக்கிறதில்ல. அதனால் விவசாயத்தை நம்பி பயனில்லைன்னு சொல்லி அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா சோமனூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா விசைத்தறிக்கு போயிருக்காங்க. விவசாயம் பண்ணுவாங்க, விசைத்தறியும் ஓட்டிகிட்டு இருக்கும். இப்போது கடந்த ஒரு 10-15 ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா கோழி, இறைச்சி கோழிக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான புரத சக்தி மிக்க உணவாக கோழி சிக்கன் மாறிவிட்டது அப்படிங்கிற நிலைமையில் கான்ட்ராக்ட் ஃபார்மிங், ஒப்பந்த அடிப்படையில் நிறைய பெரிய நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு கோழிகளை கொடுத்து குஞ்சை கொடுத்து அந்த குஞ்சுக்கு ஒரு ஒப்பந்தம் அவங்கள போட்டுக்கிறாங்க. ஒரு 40 நாள் 45 நாள் வளர்த்தணும், இவ்வளோ கிலோ 2 கிலோ எடை வந்துச்சு அப்படின்னா அவங்க எடுத்துக்குவாங்க, அதுக்குரிய கூலியை கொடுக்குறாங்க. இப்படித்தான் தொடர்ந்து அந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங் சிஸ்டம் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோ எடை வரணும், இவ்வளோ உரம் தருவோம், FCR method, அந்த எவ்வளோ ஃபுட் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ அதில் கோழி எடை வருது, இதெல்லாம் கணக்கு வச்சு 6 ரூபா 50 காசுலேருந்து 12 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ கோழிக்கு அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அது பத்தலை, 6-6 ரூபாங்கிறது மிக குறைந்த கூலியாக இருக்குது அப்படிங்கிறதான் விவசாயிகளுடைய, குறிப்பாக பண்ணையோட கோரிக்கை. இதை நீங்கள் ரெண்டு வகையில் எடுத்துக்கலாம். இந்த கோழி குஞ்சு தர்றவங்களும் ஒரு காலத்தில் விவசாயியாக இருந்தவங்கெல்லாம் அவங்க படித்தவங்க, இன்றைக்கி பல்வேறு வகையில் அரசின் உதவியோட தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அடமானம் வச்சும் கூட ஒரு ஃபேக்ட்ரி உருவாக்கி தொழிலை உருவாக்கி இன்றைக்கி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த கோழி குஞ்சை கொடுத்து கோழியை வாங்கி கோழியை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இது பியூர்லி ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்ட ஒப்பந்தம். உதாரணத்துக்கு ராமசாமி இருக்கார், மயில்சாமி இருக்கார். ராமசாமி குஞ்சு உற்பத்தி செய்கிறாரு, மயில்சாமிகிட்ட கொடுக்குறாரு. மயில்சாமி கோழியை வளர்த்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் கோழியை வளர்த்து திருப்பி அவர்கிட்ட கொடுக்குறாரு.
திருப்பி அவர்கிட்டே
ஸோ இதுக்கு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரச்சனை ஏற்படுறப்போ இப்போ என்ன பிரச்சனை போயிருக்கு அப்படின்னா, இதை வந்து அரசாங்கம் பேசி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் விவசாய சங்கங்கள் போராடுறாங்க, விவசாயிகள் போராடுறாங்க.
இல்லை, அது எதனாலன்னா கடந்த 5 வருஷமாவே வெறும் 6 ரூபா 50 காசு தான் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, அவங்க கோரிக்கை நியாயமானது. என்ன காரணம்னா, இன்றைக்கி வந்து அந்த கோழி குஞ்சு வளர்த்துறதுக்கு பெருசாகிற வரைக்கும் அந்த 45 டேஸ்க்கு கீழே போடுறாங்க இல்லைங்களா, அந்த காயர் பித்து, அதோடைய விலை ரொம்ப அதிகமாயிருச்சு. எங்களுக்கு அந்த காயர் பித்தை வாங்கி போட முடியல, கட்டுப்படி ஆகலை, நஷ்டத்தை சந்திக்கிறோம். நாங்கள் வந்து இரவெல்லாம் கண் விழிச்சு கோழியை பார்க்குறோம், இன்ஜெக்ஷன் ஊசி போடுறோம், நாங்கள் கோழிக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட நாங்கள் தூங்க முடிகிறதில்ல. இதெல்லாம் பல காரணங்கள் அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் நியாயமானது தான். அதே தரப்பில் அந்த பண்ணை கோழி குஞ்சு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்க, 6-6 ரூபா அப்படிங்கிறது மினிமம் ரேட்டு தான், 12 ரூபா வரைக்கும் வாங்குகிற விவசாய பண்ணையாளர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் கொடுக்குற ஃபுட்டை சரியாக பயன்படுத்தி 2 கிலோ எடை வரைக்கும் கோழி வந்துச்சு அப்படின்னா 12 ரூபா வாங்குறாங்க. அவங்க கொடுத்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 6 ரூபா 50 காசு வாங்குறவங்க 5%, 6.5லிருந்து 9 ரூபாய்க்குள்ளே வாங்குறவங்க 80%, 12 ரூபா வரைக்கும் வாங்குறவங்க ஏறக்குறைய 5%. ஸோ இந்த 100% அவங்க கணக்கு தராங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கவனம் கொடுத்து அந்த தொழிலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பணம் பெற முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்குது. இன்னொன்று அவங்க சொல்கிற முக்கியமான காரணம், கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த 3 மாநிலங்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு கிலோ கொடுக்குற ரேட்டு அந்த 3 மாநிலத்தை விட 1 ரூபா அதிகமாக கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க சொல்கிறது, நாங்களும் எங்களுடைய தொழிலில் அவங்கள ஒரு பங்குதாரராக தான் வச்சுக்கிறோம், அவர்கள் கூலிக்கு வேலை செய்யலை, எங்களுடைய வருமானத்தில் ஒரு பங்களிப்பு, எங்களுடைய ஒரு பார்ட்னர் ஆஃப் the business அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இது இப்படி போயிட்டுருக்கு இந்த சமயத்தில். இதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயிலில் இருந்தப்போ இதை பேசி முடித்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடித்து ஒரு கூலி உயர்வு பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் அதை பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறது விவசாயிகளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. இன்றைய நாளில் முத்தரப்பு ஒப்பந்தம் நடத்துகிறதா இருந்தது. இன்றைக்கி அரசு அது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து பிட்வீன் டூ பீப்புள், அதில் அரசியல் தலையிடுறதுக்கு சட்டத்தில் இடமில்லை, நீங்கள் சட்ட ரீதியாக தான் அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க. பட் இவ்வளவு மைன்யூட்டாக அதை சட்ட ரீதியாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசு நினச்சா நிச்சயமாக கூப்பிட்டு பேச முடியும், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் எடுத்து அதை அனலைஸ் பண்ண முடியும், கொஞ்சம் சேர்த்தி கொடுங்கன்னு பண்ண சொல்ல முடியும். இது பிட்வீன் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஆனால் இப்போது திடீர்னு நடந்த இந்த விவசாயிகள் போராட்டத்தை அரசு வந்து நாம் ஏன் தலையிட்டு இதில் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை உருவாக்கணும், இது வந்து பிட்வீன் டூ பீப்புள் தானே, அவங்க பேசி தீர்க்கட்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆசிரியர்கள், ஆமாம், நிறைய நிறைய பிரச்சனைகள், இதையே நாம் எடுத்துக்கணுங்கிற எண்ணத்துக்கு முடிவுக்கு வந்திருக்காங்க.
டீச்சர்ஸோட வந்து ஆசிரியர்கள் போராட்டம்.
அது தமிழ்நாட்டு அரசினுடைய முடிவாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் என்னுடைய கோரிக்கையாக நான் வைக்கிறது, குறிப்பாக 2 பேர்த்துக்குமே சொல்கிறது அப்படி தான், இது ஒரு குடும்பமாக நீங்கள் பார்க்கணும். பிட்வீன் டூ பீப்புள், ராமசாமியும் மயில்சாமியும் உட்கார்ந்து பேசினா பிரச்சனை தீர்ந்தது.
அவங்க பேசியிருக்கிற விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீவன விலையாகட்டும், கோழி குஞ்சுகள் விலையாகட்டும், இல்லை விற்கக்கூடிய இவ்வளோ தான் விற்கணும் அப்படிங்கிறதுமே வந்துட்டு தனியார் தான் வந்துட்டு நிர்ணயிக்கிறாங்க. எங்களுக்கு வந்துட்டு கறி கோழிக்கு 20 ரூபா கொடுங்க, அதே வந்துட்டு நாட்டுக்கோழியாக இருந்தால் 25 ரூபா கொடுங்க, இல்லை காடையாக இருந்துச்சுன்னா 7 ரூபா கொடுங்கன்னு சொல்லி அவங்க இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க.
அதாங்க நான் சொல்கிறது, இந்த டிமாண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒப்பந்த அடிப்படையில் தான் நீங்கள் பண்ண முடியும். நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? 2 பேர் ஒப்பந்தம் போட்டுருக்கிறப்போ திடீர்னு நீங்கள் அதுக்கு அதிகம் பண்ணி கொடுங்க, அது எதன் அடிப்படையில் கேட்பீங்க? நீங்கள் ஒப்பந்தம் போட்டு தானே கேட்கணும். பட் ஒரு விஷயத்த விவசாயிகள், இந்த பண்ணையாளர்கள் புரிஞ்சுக்கணும். நான் கூட அதை மீட்டிங்கில் பேசிட்டு வந்தேன். தமிழ்நாட்டில் மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக எங்கள் புரதச்சத்து மிக்க அந்த கோழியை சாப்பிட்ற மக்களோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்குது.
தமிழ்நாட்டில் நம்ம கடை விரிக்க முடியாதா என்று ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவை சார்ந்த கோழி உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி சமயத்தில் இங்கே நடக்கிற இந்த விவசாயிகள் போராட்டம், இந்த கோழி உரிமையாளருக்கும் நிறுவனத்திற்கும் நடக்கிற இந்த போராட்டம் எந்த வகையிலும் உற்பத்தி குறைவு ஏற்பட்டு அதனால் மற்ற மாநிலத்திலிருந்து அவங்க கடை போட்டாங்க அப்படின்னா இந்த தொழிலும் நம் கைவிட்டு போய்விடும் என்பதை இங்கே இருக்கிற விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் நான் வந்து தெளிவுபடுத்தி வந்திருக்கேன். ப்ரைஸ் காம்படிஷன், ப்ரைஸ் வேணும் அப்படின்னு கேட்குற போராட்டம் உங்கள் போராட்டம் நியாயமாக இருந்தாலும் கூட யார்கிட்ட நீங்கள் ஒப்பந்தம் போடுறீங்களோ அவளோட நேரடியாக பேசி உங்களுடைய கருத்துக்களை கூறி தீர்த்து கொள்வது என்பது நியாயமானதை ஒழிய, போராட்டத்தின் மூலமாக கோழி குஞ்சை இறக்காமல் இருக்கிறதோ அல்லது வர்ற தீவனத்தை தடை பண்ணுவதோ அல்லது நிறுவனத்துகளுக்கு கோழி குஞ்சு போகிறதை தடை பண்ணுவதோ அல்லது கான்ட்ராக்ட் ஃபார்மிங்கை வந்து அப்படியே விட்டுட்டு பேசாமல் இருக்கிறதோ, இப்படி பண்ணுற இந்த விஷயம் அப்படிங்கிறது உற்பத்தி குறைஞ்சி போச்சுன்னா ஒன்று மக்கள் கோழியுடைய விலை ஏறிடும். சரி, விலை ஏறிச்சு அப்படின்னா இது யார் அட்வான்டேஜ் எடுத்துக்குவான்னா முதல்ல எடுத்துக்கிறது பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த கோழி நிறுவனங்களாக தான் இருக்கும். நாளைக்கு அது உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு கோழிங்க உற்பத்தி மீண்டும் செய்யப்பட்டாலும் கூட கொடுத்து பழகினவங்க மீண்டும் விலையை குறைச்சி கொடுத்து கோழியை விற்க பார்ப்பாங்களே ஒழிய விட்டுட்டு போயிட மாட்டாங்க. அப்போ நமக்குள்ளேயே நாம் ஒரு தேவையில்லாத ஒரு வியாபார போட்டியை உருவாக்கி விட்டோம் அப்படின்னா இது மிகப்பெரிய அளவில் நம்முடைய கோழி உற்பத்தி தொழிலை பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இருதரப்பும் மனதில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் என்னோட கடந்த அவங்க உண்ணாவிரத மீட்டிங் கூட நான் வந்து வலியுறுத்தி சொல்லிட்டு வந்திருக்கேன்.
கண்டிப்பாக சார். இப்போது கோரிக்கைகளை முன் வச்சு போராடிட்டு இருக்க விவசாயிகளை வந்துட்டு கைது பண்ணுறாங்க அப்படிங்கிற இந்த கைது நடவடிக்கை வந்துட்டு ஒரு ஜனநாயகத்தின் குரலை அடக்கிற மாதிரி இல்லையா?
இல்லை, பொதுவாக போராட்டம்ங்கிறது இப்போ இன்றைக்கி இருக்கிற மாநில அரசும் சரி, திமுக அரசும் சரி, அதே போல் அதிமுக அரசும் சரி, எல்லாருமே கம்யூனிஸ்டுகளும் சரி போராடி போராடி தான் வளர்ந்துருக்கிறாங்க. போராட்டம் என்பது தேவையானது தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. போராட்டத்துக்கு என்று ஒரு லிமிட் இருக்குது, எந்த மாதிரி நாம் போராடுறோங்கிறது. அதே மாதிரி அடக்குமுறைக்கும் ஒரு லிமிட் இருக்குது, எப்படி அடக்குமுறை அப்படிங்கிறது. ஸோ இதில் நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது நடந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒன்று எசென்சியல் ஃபுட் ஆக்ட், இந்த ஃபுட்டெல்லாம் முக்கியமான மிக முக்கியமான ஒரு சமாச்சாரம், அதில் நீங்கள் தலையிடக்கூடாது, தடுக்கக்கூடாதுங்கிறக்காக இது போராட்டத்தை தீவிரமாக முன்னெடுத்த விவசாய சங்க தலைவர்கள் விவசாயிகளை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இதை தீவிரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்னுடைய கருத்து. அரசு இருதரப்பையும் கூட்டு வச்சுட்டுங்க, இன்றைக்கி சொன்ன மாதிரி எங்களால் இது தலையிட முடியாது, ஒப்பந்தக்காரர்களும் ஒப்பந்தம் போடுறவங்களும் ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளவர்களும் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டு போயிருக்கலாம்.
அதை தவிர்த்து விட்டு இதை மீண்டும் விவசாயிகளை கைது செய்து போராட்டத்தை அதிகப்படுத்துவது என்பது இன்றைய நிலையில் நம்முடைய கோழி உற்பத்தியை கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த அரசை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டது, திருவண்ணாமலையில் தன்னுடைய சொந்த நிலத்தில் வந்து ஏரி மண்ணை எடுத்து போட்ட அமைச்சரை தட்டி கேட்ட விவசாயிகளை கைது செய்து பல வரலாறுகளை சொல்ல முடியும். ஆனால் இந்த அரசை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் மீது எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல.
அவங்களை விடுவிக்க ஏதாவது சாத்தியக்கூறு இல்லை சார்?
இல்லை, இது தொடர்பாக நான் அந்த கூட்டத்தில் சென்று கலந்து கொண்டு சம்மந்தப்பட்ட அமைச்சர்கிட்டையும் பேசியிருக்கேன். விடுதலை செய்யணுங்கிற கோரிக்கையை நான் வச்சுருக்கிறேன். அநேகமாக இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் காரணமாக வேணால் அவங்கள கைது செய்யாமல் தள்ளி வைப்பான்னு நினைக்கிறேன். அவங்களை ரொம்ப நாளைக்கு உள்ளே வச்சிருக்க முடியாது. மீண்டும் இது மாதிரி பொய் வழக்கல் நிற்காது. அதனால் அதை பற்றி ரொம்ப விவசாயிகள் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் நான் கவலைப்படுறதெல்லாம் கோழி உற்பத்தி பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதான் ரொம்ப என்னுடைய கவலையாக இருக்கிறது.
இப்போ கோழியோட உற்பத்தி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கம்மி ஆயிடுச்சு. பட் இதோட பேர்டன் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள்கிட்ட தான் வரும். ஸோ இதுக்கு அரசு ஏதாவது தனியாக நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிறீங்களா?
எனக்கு தெரிய அரசு இதில் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? நீங்கள் 45 நாள் இல்லாமல் நீங்கள் கோழியை வந்து உற்பத்தி செய்ய முடியாது. கோழி திடீர்னு ரோட்டு விட்டால் வளர்ந்துடாது. அதுக்குன்னு சிஸ்டம், மருந்து போடணும், நீங்கள் அதை வளர்த்தணும், 45 குஞ்சை வெளிவிடணும். தொடர்ந்து அது ப்ராசஸ்ங்க. அது ஒரு முட்டை வைக்கணும், முட்டை வந்து 21 நாள் ஹேட்ச் ஆகணும், 21 நாளுக்கு அப்புறம் தான் குஞ்சு வெளியே வரும். அப்புறம் அந்த குஞ்சு கொண்டு போய் 3 நாளுக்குள்ளே அது வளர்த்துறதுக்கு விடணும். இந்த செயின் கட் ஆயிடுச்சுன்னா தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இந்த செயின் கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய உற்பத்தி பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒன்று இங்கே கிடைக்காம விலை ஏறும், அல்லது வெளி மாநிலங்கள் குறைந்த விலைக்கு கொடுத்து மார்க்கெட்டை பிடிக்க பார்ப்பாங்க. இந்த ரெண்டும் நடக்கும். இதுக்கு அரசு தான் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்குது.
இதற்கான உடனே ஏதாவது நிவாரணம் ஏதாவது இப்போ பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுக்கறதுக்கு அரசு தரப்பில் ஏதாவது வந்துட்டு?
இல்லை, நான் வந்து முன்னாடி கேட்குறேன்னா, விவசாயிகளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, காயற்பித்தோட விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ பல இலவசங்களை கொடுக்குது. இப்போ லேப்டாப் தராங்க, மாதம் 1000 ரூபா பெண்களுக்கு தராங்க. உணவு, உலகுக்கே உணவளிக்கிற விவசாயிகளுக்கு ஏன் ஒரு 1000 யூனிட் மின்சாரத்தை இலவசமாக கொடுக்கக்கூடாது? இது நான் கேட்குற கேள்வி. ஒரு 1000 மின்சாரத்தை சரி, நீங்கள் டெம்பரரியாக ஒரு 1000 மின்சாரத்தை நீங்கள் இலவசமாக யூனிட் எடுத்துக்கங்க, ரன் பண்ணுங்க, ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம். அல்லது ரொம்ப அக்கறை உள்ள அரசாக இருந்தால் இமீடியட்டாக தலையிட்டு பேசி நீங்கள் வந்து இதை பிரச்சனையை பண்ணாதீங்க, உடனடியாக நீங்கள் ப்ரொடக்ஷன் போகட்டும், நாங்கள் எடுத்து இதை பேசுகிறோன்னு சொல்லி ஒரு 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 சர்வே எடுத்து இதெல்லாம் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி கணக்கு எடுத்துங்க, இந்தந்த பிரச்சனையினால் விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லி காயற்பித்து அப்போ இந்த கம்பெனியெல்லாம் கொஞ்சம் காயற்பித்து கொடுங்க, இதையெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஏன் அரசே கூட கொடுக்கலாம், இதெல்லாம் அரசு பண்ணலாம். பட் அப்படிப்பட்ட அக்கறை உள்ள அரசாக எனக்கு இன்றைய அரசு தெரியலைங்க. ஒரு எலெக்ஷன் மோடுக்கு அவங்க மாறிட்டாங்க. அதனால் எலெக்ஷன் நோக்கி அவங்களுடைய பயணம் தொடர ஆரம்பிச்சு விட்டதுன்னு நினைக்கிறேன் நான்.
இன்னொன்று சார், இப்போ ஒப்பந்த முறையில் வந்துட்டு நிறைய கறிக்கோழி விவசாயிகள் வந்து ஒப்பந்த முறையில் தனியாரிடம் சிக்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது தனியாக சட்டம் ஏதாவது இருக்கிறதா, இல்லை சட்டம் இயற்றப்படும்?
சார், ஒரு ஒப்பந்தம் ஆக்சுவலாக அந்த சட்டமே கொண்டு வந்தாங்க. நீங்கள் ஒப்பந்த அடிப்படையில் விவசாயிகளுக்குன்னு ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க. 3 வேளாண் சட்டம் வந்துச்சு இல்லைங்களா? அதில் ஒப்பந்த அடிப்படையில் ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதை தான் வேண்டான்னு சொல்லி போராடி விவசாயிகள்லாம் பஞ்சாப்லேருந்து விவசாய சட்டங்கள் 3 வாபஸ் பெறப்பட்டது. ஆனால் அந்த சட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் நீங்கள் கான்ட்ராக்ட் ஃபார்மிங் பண்ணலாங்கிற தமிழ்நாட்டில் சட்டம் ஏற்கனவே இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சட்டத்தை சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒப்பந்த அடிப்படையில் நீங்கள் போடுற அந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங்கில் உங்களுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது. அதான் அவங்க சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக நீங்கள் போகலாம், கோர்ட்டுக்கு போகலாம், சட்டத்தின் முன்பு வச்சு நீங்கள் நியாயப்படுத்திக்கலாம் அதை. ஸோ நீங்கள் போடுற கான்ட்ராக்ட் ஃபார்மிங்க்கான உரிய அங்கீகாரம் கிடைக்கிறது. பட் அந்த அளவுக்குலாம் இன்றைக்கி விவசாயி கெப்பாசிட்டியாக இல்லைங்க. அவங்களுக்கு ஏதோ என்ன பிரச்சனையோ அதை இமீடியட்டாக சால்வ் பண்ணி கொடுத்தா விவசாயிகள் ஏற்றுக்கொள்வதற்கு அது தயாராக தான் இருக்கிறாங்க. ஸோ அதை அணுகின்ற விதம் வந்து அரசும் அந்த ஒப்பந்தம் போடுறவங்களும் சேர்ந்து அனுசரித்து பண்ணால் சரியாக இருக்கும். அதே சமயம் விவசாயி போன்ற சங்கங்கள் எல்லாரும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்ற நோக்கத்தில் செயல்படும் ஒழிய இதை போராட்ட வடிவில் முன்னெடுத்து கொண்டு போய் பெருசு பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக அது பாதிப்பு எல்லாத்துக்கும் இருக்கும்.
விவசாயிகள் தரப்பில் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வந்து நாங்கள் தயாராக இருக்கோம், அரசு தரப்புல வந்து எங்களுக்கு எதுவுமே வரல, பட் எங்களுக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அதையும் எங்களுக்கு முன்னாடியே முன்கூட்டி சொல்லாமல் கேன்சல் பண்ணிட்டாங்க.
இல்லை, அந்த காரணம் சொன்னேன் இல்லைங்களா?
அப்படி
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயம் தலையிட்டு சரி பண்ண முடியாது. ஏன்னா இது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது அரசு மேலேயே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்போ 5-6 கம்பெனிகளை வந்து காயற்பித்து கம்பெனியை மூடுனதுல அரசுக்கு பங்களிப்பு உண்டு, சரிங்களா? இன்னைக்கு காயற்பித்து கம்பெனினால தான் இன்றைக்கி விலை ஏறி இருக்குது. இப்போ விலை குறைஞ்சதுதான் சொல்கிறாங்க, விலை ஏறி இருக்குது. ஸோ இதில் அரசு தான் நிறையா இழப்பீடு கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ விவசாயிகள் முடியல, அப்போ நீங்கள் யூனிட் மின்சாரத்தை ஏற்றிட்டீங்க, அது குறைங்கன்னு கேட்பாங்க. அப்போ இங்கே சொல்கிறப்ப என்ன சொல்லுவாங்க, மார்க்கெட்டில் இவங்க கோழி உற்பத்தியாளர்கள் என்ன சொல்லுவாங்க, பாருங்கள் நாங்கள் இன்றைக்கி காம்பீட் பண்ண முடியல, எங்களுக்கு வெளியிருந்து வர்ற கோழி கம்மியாக இருக்குது, விலை கம்மியாக இருக்குது, நாங்கள் இங்கே இந்த ரேட்டுக்கு விற்க முடியாதுமாங்க. இதெல்லாமே ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையினால தீர்வு காணக்கூடிய இடத்துல அரசு இல்லை. அந்த கமாண்டிங் பவர் அரசு கிடையாதுங்க, கிடையாது, முடியாது. ஏன்னா ஏற்கனவே 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, 5 வருஷத்தில் 10 லட்சம் கோடி கடன் இருக்கிறாங்க. என்ன அவங்க பண்ண முடியும்? அதனால ஏதாவது பஞ்சாயத்துக்கு போனால் நம்ம பாக்கெட் காலியாருங்கிற பயம் அவங்களுக்கு இருக்குதுங்க. அதனால தான் இதில் அவங்க தலையிட மறுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.